Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா, மணப்பாறை மாடு கட்டி அ அ அ அ மாயவரம் ஏறு பூட்டி அப்படின்னு சில பாடல்கள் நம்மகிட்ட இருக்குது. காங்கேயம் காளைகள், இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டில் இருக்குது. ஆனால் இந்த கோமாதாவை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கடவுள் அப்படிங்கிற அளவில் நம்ம பூஜிக்கிறோம். அதை வந்து அந்த அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சு மதிக்கிறோம் இல்லைங்களா? கடவுள்கள் எல்லாமே அதனுடைய உடம்புல பல பாகங்கள் இருக்காங்கன்னு சொல்கிறோம். வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுற அன்றைக்கி அந்த பசு மாட்டை உள்ளே அழைச்சிட்டு வரோம். அப்புறம் பசுவுக்கு நம்ம வந்து எல்லா விதமான மரியாதையும் செய்கிறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு கடவுள் கோ மாதா அப்படின்னு சொல்கிறோம். மாதான்னா நம்ம அம்மா லெவலுக்கு வச்சு நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? பசுவினுடைய உபயோகங்கள் ஏகப்பட்டது, அது சொல்லி மாளாது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. ஆமாம், இப்போ எதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது இந்த கோமாதா பற்றி உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். நிச்சயமாக 99% ஆஃப் the people ஆகிய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே முடியாது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த ஒரு ஜோக்கை சொல்லிடுறேன். ஒரு பரீட்சையில் ஒரு பையன் ஒரு கேள்விக்கு பதில் எழுதுகிறான் பாருங்கள். என்ன கேள்வினா, பசுமாட்டை பற்றி குறிப்பு வரைக அல்லது ஒரு கட்டுரை வரைக, ஒரு பக்கத்துக்கு மிகாமல் எழுதவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவனுக்கு பசுமாட்டை பற்றி ஒன்றும் தெரியல சரியா. அப்போ என்ன பண்ணுறான் இவன், தென்னை மரத்தை பற்றி எழுதுறான். இது ஏதாவது சம்மந்தம் இருக்கா? தென்னை மரம் மிகவும் நல்லது, தேங்காய் கொடுக்கும், இளநீர் கொடுக்கும், மட்டை கொடுக்கும், அது கொடுக்கும், இது கொடுக்கும்னா தென்னை மரத்தை பற்றி சும்மா வரைஞ்சி தள்ளிட்டு இப்பேற்பட்ட தென்னை மரத்தில் பசுமாட்டை கட்டி வைக்கலாம் அப்படின்னு முடிச்சிட்டான். பசுவை பற்றி குறிப்பு வரைஞ்சிருக்கானா இல்லையா? பசு எங்கே கட்டலாங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்கான், அது கொஞ்சம் நீட்டி சொல்லியிருக்கான், இவ்வளோதான். இதுதான் அந்த ஜோக்கு. ஆந்திராவில் Ongole, Nellore அப்படின்னு 2-3 ஊர்கள் இருக்குது. அந்த ஊரினுடைய பசுக்கள் அவ்வளோ பிரசித்தி பெற்றவையாம். அந்த பசுவினுடைய வகை இனம், அதனுடைய பெயர் பாஸ்இண்டிகஸ். பாஸ்இண்டிகஸ் அப்படின்னு ஒரு பேர். பெரும்பாலும் வெளிப்புறம் பூரா ஒரே வெண்மை நிறத்தில் தான் இருக்குமா, வெள்ளை வெளேன்னு இருக்குமா. இந்த செவலக்காலை, அந்த காலை, இந்த காலைன்னு கருப்பு சிவப்பெல்லாம் அடிக்காது, பியூர் ஒயிட், பாலை விட வெள்ளையாக இருக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி ஒரு பசு. பொதுவாக நம்ம மக்கள் விவசாயிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மாட்டு வண்டி ஒரு ஜோடி காலம் இருந்ததுங்க, திடீர்னு ஏதோ கோமாரி அது இதுன்னு ஏதோ வியாதி நிறைய இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று வந்து அது இறந்து போச்சு, மறுபடியும் ஒரு மாடு வாங்கணும்னா ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிம்பாங்க. அது வந்து 15,000, 20,000, 30,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம் வரைக்கும் இருக்கலாம் மாடுகள். அதே மாதிரி பசுக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட விலை இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம கற்பனை பண்ணாத விலையெல்லாம் வருமா? வராது இல்லைங்களா? அப்போது அந்த அளவுக்கு ஒரு நல்ல மதிப்புள்ள விலையுள்ள அந்த பசுக்கள் கோமாதாக்கள் என்ன விலைக்கு அதிகபட்சமாக போகும், போயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கெஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அந்த லெவலுக்கு நம்ம வரவே மாட்டோம். அந்த மாதிரி ஒரு விலை. பிரேசில் நாட்டில் நடந்த ஒரு ஏலத்தில் இந்த வகை பாஸ்இண்டிகஸ் இன பசுக்கள், ஒரு பசு என்ன விலைக்கு போயிருக்குன்னா $4.8 மில்லியன். ப்ளீஸ் நோட், நல்லா கவனிங்க, 4.8 மில்லியன் டாலருக்கு போயிருக்கு. அது இந்திய மதிப்பில் 40 கோடிங்கிறாங்க. நினச்சி பார்க்க முடியுமா? 40 கோடிக்கு ஒரு பசு வாங்கினேன் விற்றேன் என்றால் சாதாரணமாக யாராவது ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க, லூசும்பாங்க. ஆனால் அப்படி போயிருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, என்னதான் பால் கறக்கட்டும், என்னதான் இருக்கட்டும், அதுக்கு வந்து இந்த விலை போகுமா? பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் 1 கோடி 2 கோடிக்கெல்லாம் கிடைக்குதே, அதை விட நான் 30 மடங்கு 20 மடங்கு அதிகமாக? ஆச்சரியமா இல்லை உங்களுக்கு? ஆனால் இந்த பசுக்கிட்ட ஒரு விசேஷ குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த வகையான குளிரையும் தாங்குமா. அதனால தான் அது வெளிநாட்டில் வந்து அதனால் ஜீவிக்க முடியுது. எந்த வகையான எந்த அளவு குளிரையும் தாங்குவான். அதே மாதிரி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளவு இருக்கும். சாமானியமாக அந்த பசு வந்து சிக் ஆகிடாது, நோய்வாய்ப்படவே படாது. ஆனால் ஏலத்தில் அந்த அளவுக்கு 40 கோடி இந்திய மதிப்பில் கொடுத்து எடுத்திருக்காங்கன்னா நிச்சயமாக அது வந்து நம்ம சொல்கிற மாதிரி கடவுள் ரேஞ்சுக்கு தான் இருக்குது. இப்போ கோமாதா எங்கள் குலமாதான்னு சொல்கிறோம் இல்லையா, கடவுளுடைய அம்சம், கடவுளுடைய அம்சம். அதனால தான் என்னமோ இந்த விலைக்கு போயிருக்கு. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, சொல்லிட்டேன். ஆச்சரியப்படுறதும் படாததும் உங்கள் விருப்பம். இதான் இன்னைக்கு விஷயம். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.